இன்றைக்கி நம்ம thattappayyire thuvatal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தட்டைப்பயிரும் சொல்லலாம், காராமணியும் சொல்லலாம்.
பெரிய வெங்காயம், தக்காளி, சின்ன தக்காளி இருக்குன்னா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஆஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். தட்டைப்பயிரை லைட்டாக
லைட்டாக நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விடுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுருவோம்.
கடாய் நல்லா காஞ்சிருச்சு. சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். கால் டீஸ்பூன் சோம்பு, வரமிளகா ரெண்டு வரமிளகா நான் கிள்ளி எடுத்திருக்கேன், வரமிளகாயும் போட்டுக்குவோம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து அதோட சேர்த்துக்கிட்டோம். இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம். நல்லா தக்காளியும் அது கூட சேர்த்துக்குவோம். வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம்னா மசாலா அதை சேர்த்துக்குவோம். அது கூடவே ஜீரகத்தூளையும் சேர்த்துக்குவோம். எல்லாமே இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ தட்டைப்பயிறு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை அதோட சேர்த்துக்குவோம். அது கூட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுருவோம். தண்ணியெல்லாம் வற்றுட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம்.
நம்ம தட்டைப்பயிறு திரட்டல் நல்லா ரெடியாகவே ஆயிடுச்சு. இப்படி இருந்துச்சுன்னா சாதத்துக்கும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இல்லை நமக்கு இன்னும் ட்ரையாக வேணும், சாதத்துக்கு வெஞ்சனத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி வெஞ்சனத்துக்கு வேணும்னு சொன்னாலும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சுன்னா நல்லா இந்த தண்ணி ஃபுல்லாக எல்லாமே சுண்டி இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிரும். நம்ம சுவையான தட்டைப்பயிர் பிரட்டல் ரெடி.